ரெண்டு இராஜாக்கள். சீரியருடைய பாளையத்திற்குள் சென்ற குஷ்டரோகிகள் எத்தனை பேர்? ஏ மூன்று, பி ஐந்து, சி ரெண்டு, டி நாலு. விடை டி நாலு. ரெண்டு இராஜாக்கள் ஏழாம் அதிகாரம் மூன்று மற்றும் நான்காம் வசனம். இஸ்ரவேலின் நிலத்திலே டேஷ் யேசபேலின் மாம்சத்தை தின்னும் என்று எலியா கூறின மிருகம் எது? ஏ நரிகள், பி நாய்கள், சி சிங்கங்கள், டி கரடிகள். விடை பி நாய்கள். ரெண்டு இராஜாக்கள் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம். ஆகாபின் குடும்பத்தாரில் ஒருவரையும் மீதியாக வைக்காமல் கொன்று போட்டது யார்? ஏ ஆசகேல், பி யோனதாப், சி யெகூ, டி அகசியா. விடை சி யெகூ. ரெண்டு இராஜாக்கள் பத்தாம் அதிகாரம் பதினோராம் வசனம். யோவாஸ் எத்தனை வருடம் கர்த்தருடைய ஆலயத்தில் ஒளித்து வைக்கப்பட்டிருந்தான்? ஏ ஆறு வருடம், பி நான்கு வருடம், சி ஏழு வருடம், டி ஐந்து வருடம். விடை ஏ ஆறு வருடம். ரெண்டு இராஜாக்கள் பதினோராம் அதிகாரம் மூன்றாம் வசனம். இறந்த மனுஷனின் பிரேதம் டேஷ் எலும்புகளின் மேல் பட்டபோது உயிரடைந்தான். ஏ எலியாவின், பி எலிசாவின், சி சீதேக்கியாவின், டி ஏசாயாவின். விடை பி எலிசாவின். ரெண்டு இராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கர்த்தர் மேல் வைத்த நம்பிக்கையிலே யூதாவின் ராஜாக்களில் யாரைப் போல் ஒருவரும் இருந்ததில்லை. A Asa, B Boaz, C Ahaziah, D Hezekiah.
விடை டி எசேக்கியா. ரெண்டு ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்று மற்றும் ஐந்தாம் வசனம். ஜீவனுள்ள தேவனை நிந்திக்கும்படி அசிரியா ராஜாவால் அனுப்பப்பட்டவன் யார்? ஏ இல்கியா, பி அத்தாலியாள், சி ரப்சாக்கே, டி ஆகாப். விடை சி ரப்சாக்கே. ரெண்டு ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் நாலாம் வசனம். கர்த்தருடைய தூதன் அசிரியரின் பாளையத்தில் எத்தனை பேரை சங்கரித்தான்? ஏ மூன்று லட்சத்தி எண்பத்தைந்தாயிரம், பி ஒரு லட்சத்தி எண்பத்தைந்தாயிரம், சி ரெண்டு லட்சத்தி எண்பத்தைந்தாயிரம், டி ஆறு லட்சத்தி எண்பத்தைந்தாயிரம். விடை பி ஒரு லட்சத்தி எண்பத்தைந்தாயிரம். ரெண்டு ராஜாக்கள் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம். நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று எசேக்கியாவிடம் சொன்ன தீர்க்கதரிசி யார்? ஏ ஏசாயா, பி எரேமியா, சி எசேக்கியா, டி எலிசா. விடை ஏ ஏசாயா. ரெண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். கர்த்தர் எசேக்கியாவுக்கு எத்தனை வருடம் ஆயுசு நாட்களை கூட்டிக் கொடுத்தார்? ஏ ஐந்து வருடம், பி பத்து வருடம், சி பதினைந்து வருடம், டி இருபது வருடம். விடை சி பதினைந்து வருடம். ரெண்டு ராஜாக்கள் இருபதாம் அதிகாரம் ஆறாம் வசனம்.